அதிகமான நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையான இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டால் மேஷராசி நண்பர்கள் தனயோகம் பெறக்கூடிய ராசிகளில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது மேஷராசி நண்பர்களுக்கு தான் வாங்கின கடனை எல்லாத்தையும் ஒட்டு பைசா பாக்கி இல்லாம செட்டில் பண்றதுக்கு யோகம் ஏற்படும் இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம் பதவி உயர்வு ஸ்ரீ குருபியோ நமகா ஹரி ஓம் ஜெய் புவனேஸ்வரி அனைத்து டிவோட்டினேஷன் நேயர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அடியின் ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனன் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருஷத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் குறிப்பாக ஆரோக்கிய செல்வத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை பகிர்வதில் அடியனுக்கு பெருமை அளப்பற்ற பெருமை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு குறிக்கோளோட பிரார்த்தனையோட இந்த எபிசோடை நம்ம தோங்குகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அதுக்கப்புறமா கிரக நிலவரம் மாறும் இல்லைன்னு சொல்ல ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சால் தான் அதுலேருந்து எப்படி போக போகிறோங்கிறது தெரியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார் அதாவது கடந்த ஒரு நாலு மாதமாக அஞ்சு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வக்ரகதியில் இருக்கிற குரு பகவானால் பல பேருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது சனி பகவானும் குழப்பத்தை இருந்தார் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி பன்னெண்டு மணி ஒன் ஒன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ்க்கு முன்னாடி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார் இதனால் இந்த வருஷமே சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது ஆனால் நடுவில் சில சங்கடங்களும் வருது ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அது அப்புறமா பார்த்துப்போம் ஆரம்பத்தில் கேது பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னிராசியில் வருஷம் முழுக்க இருக்க போகிறாரு அதே சமயம் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்ரன் விருச்சிக ராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு சுக்ரன் புதன் சேர்க்கை விருச்சிக ராசியில் தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை சூரியன் செவ்வாய் குருவுடைய ஒன்பதாம் பார்வையில் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்துடன் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு விரையஸ்தானம் அதாவது பன்னெண்டாம் இடம் அதாவது பன்னெண்டு ராசிகளில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு இந்த ராகு கேது இந்த வருஷம் முழுக்க இந்த ராசியில் தான் இருக்க போகிறாங்க கன்னீராசிலையும் மீன ராசிலையும் சனி பகவான் வருடம் முழுக்க இந்த ராசியில் இருக்க போகிறாரு குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் மேஷராசியில் தன் பயணத்தை துவக்கிட்டு மே ஒன்றாம் தேதி எண்ணிக்கு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அங்கே இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மற்றும் வருடத்தில் போகக்கூடிய கிரகப்பயிற்சிகள் இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் சூரியன் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே சூரியன் ஜனவரி பதினஞ்சாம் தேதி எண்ணிக்கி மகர ராசிக்கு பயிற்சியாகிறாரு ஜனவரி மாத கடைசியில் செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள்ளே வராரு உச்சஸ்தானத்தை அடைகிறார் அதற்கு பிறகு மார்ச் மாதம் அந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி சனியோடு இணைகிறாரு இந்த சனி ச செவ்வாய் இணைவுங்கிறது வந்து சில சங்கடத்தை மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்னடா அது ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறாருன்னு பயப்படாதீங்க உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான் இப்போவே நம்ம இந்த இந்த எபிசோடு ரெக்கார்ட் பண்ணும்போதே முகக்கவசம் போட்டுக்கோங்கன்ட்டு அரசாங்க வலியுறுத்தல்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம் அது வந்து மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது அதுக்கப்புறம் பாதிப்புகள் துவங்கும் நன்மைகள் துவங்கும் கடந்த தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்தில் எப்படி நம்ம நம்மளுடைய உலக வ உலகமயமாக்கலுக்கு நம்ம நாட்டை திறந்து விட்டோமோ அது மாதிரி ஒரு வளர்ச்சி இப்பொழுது வரக்கூடிய ஆண்டாக இருக்கும் அதனால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது இந்த வருஷத்தில் கிரகப்பயிற்சிகள்னு கேட்டால் ஒரே ஒரு கிரகப்பயிற்சி தான் மெயின் கிரகப்பயிற்சி வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசிக்கு மே தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பயிற்சி ஆகிறாரு மே ஒன்றாம் தேதி எண்ணிக்கை அது ஒன்று தான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கிரக கிரகப்பயிற்சிகள் இந்த வருஷத்தில் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி கதை அடைவாங்க எப்போது அப்படின்னு பார்த்துடலாம் குரு பகவான் கதி அடைகிறது வந்து மே ஒன்றாம் தேதிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு குரு பகவான் கதி அடைகிறது அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வக்கரக கதி அடைகிறாரு அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் ரிஷபராசிலேயே வக்கரகதி அடைந்து ஃபிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி முடிஞ்சு தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு கிட்டத்தட்ட ஒரு நாலரை அஞ்சு மாதம் அந்த இடத்துல வக்கரகதியில் இருப்பார் அந்த பீரியடில் சில மாற்றங்கள் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே சமயம் சனி பகவான் ஜூலை இருபத்தி ஒம்போதாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக் வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு இதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் அப்படிங்கிறது வந்து பன்னெண்டு ராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது சரி சார் பாசிட்டிவ் சேஞ்சுங்கிறத எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு மனசில் தோன்றது எனக்கு கேட்குறது இந்த வருடம் பலருக்கும் அல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் ஆஃப் பீப்புளுக்கு இழந்த செல்வாக்கையும் இழந்த செல்வத்தையும் பெறுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும் ஆனால் பாதிப்புகள் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் எப்போது மார்ச் ஏப்ரலில் எப்போ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன் அந்த பிரச்சனை வந்து மறுபடியும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த டைமில் தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை என்ன கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கோ அவ்வளோதான் மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கோ இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கூட கூடவே பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம் பரிகாரம் எதுக்கு சார் கஷ்டம் இருந்தால் தானே பரிகாரம் அப்படின்னு கேள்வி வரும் கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கும் பரிகாரம் இருக்குது அதாவது வந்ததுக்கு பிறகு காப்பது ஒரு ம மருந்துன்னா வருமுன் காப்பதும் ஒரு மருந்து தான் எப்படி நம்ம கொரோனா காலத்தில் நமது நாடு பாரத தேசம் எல்லா நாட்டுக்கும் வருமுன் காக்கும் கோவிட் அந்த மருந்தை கொடுத்ததோ அது மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து உங்களையும் என்னையும் தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குங்கிற பலாபலன்களை ஆராய்வோம் அன்பார்ந்த ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னா அதிகமான நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையான இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டால் மேஷராசி நண்பர்கள் குடும்பஸ்தானத்துக்கு இந்த வருஷத்தில் குரு பயிற்சி நடக்க போகிறது அதனால் குடும்பஸ்தானத்துக்கு போகிறதுனால புதிய குடும்பம் உருவாவதற்குண்டான யோகம் ஏற்படும் குடும்பத்தில் புதிய உறவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது முதல் அஞ்சு மாதம் ஒரு மாதிரி இருக்கும் முதல் நாலு மாதம் ஒரு சுமாரான பலன்கள் இருக்கும் அதுக்கப்புறம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வயசு இந்த மேஷராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமணமான இளம் ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்குது அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும் மொதல் நாலு மாதத்துக்குள்ளார கல்யாணத்தை பற்றி பேசிட்டு அடுத்த ஆறு மாதம் எட்டு மாதத்துக்குள்ளார கல்யாணம் பண்ணி வச்சு உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் அமோகமான பலன்கள்னு ஆரம்பத்தில் சொன்ன தனயோகம் பெறக்கூடிய ராசிகளில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது மேஷராசி நண்பர்களுக்கு தான் இரண்டாம் இடத்திற்கு குரு ஆகிறாரு இரண்டாம் இடம் அவருக்கு எதிரி வீடு எதிரி வீட்டுக்கு போகிறார் சுக்ரன் எதிரி அவருக்கு எதிரி அவருடைய எதிரி வீட்டுக்கு போகிறதுனால அவருக்கு பலன் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும் ஆனால் அந்த எதிரி வீட்டுக்கு போனாலுமே அவருடைய பார்வை பலத்தினால் காரணமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அவருடைய பார்வை மே மாதத்திலேருந்து ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறதுனால வேலை இல்லாதவர்களுக்கு நீங்கள் மார்ச் ஏப்ரல்லேருந்தே நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது நீங்கள் இந்த வருஷத்துலேருந்து வே இல் வேலையே இல்லாமல் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள் அவங்களுக்கு கூட இந்த வருஷம் ஒரு நல்ல வேலை அமைந்து சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய இழந்த சொத்துக்களையும் வாங்கின கடனையும் அடைச்சு புதிசாக சொ புதுசாக சொத்து வாங்கிறதுக்கு கூட யோகம் ஏற்படுகின்றது ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகும்பொழுது நான்காம் இடத்திற்கு லாபஸ்தானம் அதாவது நான்காம் இடம் ஆரோக்கியஸ்தானம் சுகஸ்தானம் தாயாருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் சொத்து உண்டான உங்களுடைய சொத்து வாங்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறது போல உங்களுடைய சொத்துக்களின் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடந்த ஒரு நாலு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று உங்களுக்கு நீங்கள் வாங்கின கடனை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பைசா பாக்கி இல்லாமல் செட்டில் பண்ணுறதுக்கு யோகம் ஏற்படும் அதே சமயம் உங்களுக்கு வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தொழில் விருத்தி ஏற்படுகின்ற புதிய தொழில் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது இந்த வருஷத்தில் விரைய ராகு இருக்கார் வருஷம் முழுக்க இருக்கார் அதனால் அப்பப்போ உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த தேவையற்ற செலவுகள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன சங்கடத்தை கொடுக்கும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க பெருசாக உங்களுக்கு மருத்துவ செலவு இருக்காது ஆனால் சின்ன சின்னதாக அப்பப்போ டாக்டருக்கு போயிட்டு கொஞ்சம் எப்படி மொய் எழுதிட்டு வர மாதிரி அவருக்கு போய் மொய் எழுதிட்டு வரணும் அவ்வளோதான் மற்றபடி இந்த வருஷத்தில் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் ரொம்ப கம்மி இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது படிப்பில் ஆர்வம் அதிகரித்து படிப்பிலால் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் லாப சனி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துவார் இதுவரைக்கும் கிடைக்காத இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம் பதவி உயர்வு உத்தியோக மேன்மை இடமாற்றம் தொழில் மேன்மை போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது சனி வக்கிரகதி அடைய போகிறாரு ஜூலை டூ நவம்பர் இந்த பீரியடில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களுடைய செல்வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்திற்கு வருஷம் முழுக்க சனி பார்வை இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் குரு பார்வையின் காரணமாக எதிரிகள் அடங்கி இருப்பார்கள் அதனால் எதிரிகள்கிட்ட ரொம்ப நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறது நல்லது ரொம்ப வச்சுக்க வேண்டாம் அவள்கிட்ட அவளை தள்ளி வச்சுருங்க உங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து அவளை ஒரு அடி தள்ளி வச்சுட்டு உங்கள் வேலையை பார்த்துன்னு போங்க உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையக்கூடிய வகையில் இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் பூமியின் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் பூமி லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது இந்த ஆண்டுக்கு உண்டான சிறப்பான பரிகாரம் பிராயஷ்டித்தம் பிரார்த்தனை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால அம்பாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும் அதுவும் லலிதா சரஸ்வநாம பாராயணம் இந்த வருஷம் முழுக்க சாயந்தர வேளையில் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு படு தூங்கும் காடு அடுத்து நான் காத்தால் ஏந்திரிக்கும் போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அந்த அம்பாள் ஏற்படுத்தி கொடுப்பாள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம் அதனால் தான் இப்போ நம்ம சொல்லலை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான் அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நீங்கள் உங்களுடைய பர்து சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார் இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும் எப்போ சங்கடமாக இருக்க இருக்கோ எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்களாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற எனக்கு ஜாதகம் தேவையில்லை உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர் உங்களுடைய அப்பாவின் பெயர் அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம் உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்னு சேர்த்து போடுங்க பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி எந்த எந்த தேதியில் பிறந்தீங்க எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க எத்தனை மணிக்கு பிறந்தீங்க நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர் இப்பொழுது இருக்கும் ஊர் இந்த ஐந்து விவரங்களை உங்கள் பேர் அப்பா பேர் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இப்போ இருக்கிற ஊர் இந்த ஐந்து விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியரின் மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் என்ன கேள்வி கேட்கணும் பொதுவான கேள்வியாக இருக்கணும் நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவரையும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க அதனால் உங்களுடைய ஒரு ஒன் ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும் எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோடு உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில் தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியனுக்கு பெருமை அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்தி கொள்வதற்கும் திருப்திப்படுத்தி கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்